வணக்கம் உறவுகளே, மீண்டும் இன்னொரு காணொலியோட உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இந்த டித்வா புயலுக்கு பிறகு கிளிநொச்சியை நோக்கி நாங்கள் பயணம் சென்னாங்க. நாங்கள் பரந்தன் ரோட்டுக்கு திரும்பி இப்போ நாங்கள் பன்னங்கண்டி பாதையூடாக போய் மூன்றாம் வாய்க்காலூடாகத்தான் போக போகிறோம். வட்டக்கச்சிக்கு போகிறதுக்கான பிரதான வீதியினூடாக போக போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம பாதைகள் வந்து முற்று முழுதாக சேதமடைந்ததுன்னு சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டிருப்போம். எங்களுக்கு போகிற டைமில் எப்படி இருக்குன்னு சொல்லி நாங்கள் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறது. நாங்கள் போன ஆறாம் திகதி, இந்த ஆறாம் தேதி போகும்போது எப்படி இருந்தது வீதி, திரும்பி வந்தது ஏழாம் தேதி காலையில். ஏழாம் தேதி காலையில் வரும்போது இந்த பாதை என்ன மாதிரி சுச்சுவேஷனில் இருந்தேன்றதான் இந்த காணொலியில் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
இப்போ நாங்கள் மூன்றாம் வாய்க்கால் சந்திக்கு வந்துட்டோம். மூன்றாம் வாய்க்கால் சந்தியிலிருந்து வட்டக்கச்சி போகிற பிரதான பாதை தான் பார்த்திங்கன்னு சொன்னால் மிகவும் பாதிப்படைந்த நிலையில் காணப்பட்டது. அந்த பாதையை தான் இப்போ என்ன நிலைமையில் இருக்குன்னு பார்க்க போகிறோம். அந்த பாதை இப்போ த தற்காலிகமாக வந்து புனரமைப்பு செய்யப்பட்டிருக்கு. கற்களும் கிரவலும் போட்டு அந்த பாதையை தான் இப்போ நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த பாதையூடாகத்தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ முல்லைத்தீவு பஸ்களும் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் வட்டக்கச்சி ஊடாக போய்த்தான் முல்லைத்தீவுக்கு சென்றடையுது. ஏனென்று சொன்னால் முல்லைத்தீவு பரந்தன் பிரதான வீதியில் இருக்கிற பாலம் உடைந்திருக்கிறதால வட்டக்கச்சி பாதை வந்து சரியான நெருக்கடியாக காணப்படுது. அதைத்தான் இப்போ நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், முன்னுக்கு நிற்கிறது முல்லைத்தீவுக்கு வட்டக்கச்சி ஊடாக ஒரு பஸ் ஒன்று போகுது. அந்த பஸ் எல்லாமே இந்த வீதியை பயன்படுத்துகிறதால இந்த பாதை ஒரு வழி பாதையாக மட்டும் இயங்கி கொண்டிருக்கிறதால இந்த பாதை வந்து நெருக்கடியாக காணப்படுகிறது. ஒரு பக்கம் வேலை நடந்து கொண்டிருக்கிறது, மறுபக்கம் வாகனம் போய்கொண்டிருக்குது. நிறைய நாளைக்கு பிறகு பாதை திறந்தபடியால் வாகன நெருக்கடியாக இருக்குது. முல்லைத்தீவுக்கு போகிற பஸ்களும் இந்த பாதையை பயன்படுத்துகிறதால மிகவும் அவதானமாக இதால் போகிற ஆட்கள் போக வேண்டிய ஒரு நிலையில் இருக்குது. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த எப்படி அரிச்சிருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். நீங்கள் அந்த பாலத்தோட கரையோட இப்படி எல்லாம் தண்ணி பாஞ்சு அரிச்சிருக்குன்னு சொல்லி. இந்த பாலம் பாதை ஃபுல்லாகவே தண்ணி மூடி பாஞ்சு ரோட்டு துண்டாக வந்து அரிச்சிருக்குது. கிட்டத்தட்ட ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு ஐம்பது மீட்டருக்கு மேற்பட்ட ரோட்டே இல்லாமல் இருந்தது. அந்த இடத்துல இப்போ கிரவல் போட்டு அந்த பாதையை நிரவி இருக்கணும். இங்கே வா வாகனங்கள் வந்து வெயிட் பண்ணி கொண்டிருக்கணும். இந்த வாகனங்கள் போய் சேர்ந்தால் தான் அங்கால நிற்கிற வாகனங்கள் போகலாம். இப்படியான ஒரு கட்டத்தில் தான் இப்போ வட்டக்கச்சி போகிற பிரதான வீதி காணப்படுது. தண்ணி இப்போ ஃபுல்லாக பூட்டிட்டாங்க. தண்ணி பூட்டின பிறகும் அந்த வார தண்ணிகள் கொஞ்சம் வந்து கொண்டு தான் இருக்கும். இங்கால நீங்கள் தொடர்ந்து பாருங்கோ பாதைகள் எப்படி உடைவுகள் பாதைகளில் இருக்குன்னு சொல்லி. அவசரத்துக்கு போக இயலாது, ஆனால் வெயிட் பண்ணி ஒரு ஒரு வாகனமாக போகக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கால அப்படியே தொடர்ந்து பார்த்து கொண்டு வாங்க. ரோட்டுகள் வந்து தண்ணியால் அடிபட்ட நிலையில் காணப்படுது. அப்படியே அந்த வட்டக்கச்சி வரவேற்கிறதுன்ற பதாகை எவ்வளோ தூரத்துக்கு தண்ணி பாய்ந்து அரித்து கிடக்குன்றதை நீங்கள் பார்க்கலாம். பாருங்க இந்த பாலத்தடியெல்லாம் எப்படி உடைஞ்சு போயிருக்குன்னு சொல்லி. இதுவே உயரமான பாலம். இந்த பாலத்துக்கு மேலாலேயே தண்ணி வாஞ்சதுன்னு சொன்னால் இந்த இடத்துல நான் நினைக்கிறேன் ஒரு ஃபுல்லாகவே ஒரு பெரிய ஒரு பாலம் அமைத்தால்தான் அந்த வீதி எப்போவுமே நிரந்தரமாக பயணிக்கக்கூடியதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். இது ஒவ்வொரு முறையும் இந்த சம்பவம் நடக்கிறது. கொஞ்சம் வெள்ளம் பெருக்கம் கூடுதலாக இருக்கைக்குள்ளே இந்த வீதி வந்து உடைப்பெடுக்கிறது வழக்கமாக மாறிட்டுது. ஆனால் இது ஃபுல்லாகவே ஒரு பாலமாக மாறும் பட்சத்தில் தான் இந்த வீதி நிரந்தரமாக இருக்கும் என்றதை நாங்கள் இதில் தெரிவித்து கொள்கிறோம். ஓகே, நாங்கள் இப்போ அந்த ஆஞ்சநேயர் கோயில் அடிக்கு வந்துட்டோம். அந்த ஆஞ்சநேயர் கோயில் அடியை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கோயில் சுற்றி வரவே தண்ணி அடித்து அந்த கோயிலே ஒரு அபாயகரமான நிலையில் தான் காணப்படுது. ஏன்னு சொன்னால் அந்தளவுக்கு தண்ணி வேகமாக பாய்ஞ்சு அந்த கோயில் அடியை பாருங்க எப்படி அடிச்சிருக்குன்னு சொல்லி. இப்படியே நாங்கள்
நீங்கள் பார்த்துருப்பீங்கள் வயல்கள் வந்து எவ்வளவு சேதமாக இருக்குன்னு சொல்லி. அந்த ஏரியாவில் இருக்கிற வயல்கள் நிறைய வெள்ளத்தால் அடித்து கொண்டு போயிட்டுது. நாங்கள் இப்படியே போயிட்டு திரும்பி வரைக்குள்ளே இந்த வீதி அடுத்த நாள் மழை பெய்ததால் என்ன நிலைமையில் இருந்ததுன்னு சொன்ன இருக்கின்றதையும் நாங்கள் அடுத்த தொடர்ந்து வார காணொலியில் பார்ப்போம்.
இப்போ நாங்கள் திரும்பி வரைக்குள்ள அந்த ஆஞ்சநேயர் கோயிலடி எப்படி அதில் வந்து எல்லாம் உடைப்பெடுத்து பாஞ்சிருக்கின்றதை வடிவாக உங்களுக்கு இறங்கி காட்டுறேன்னு பாருங்கோ. அந்த ஆஞ்சநேயர் சிலை அந்த கோயிலுடைய முன்பக்கம் அந்த ஆஞ்சநேயர் சு சிலையை சுற்றி இருந்த மதில் கட்டுகள் எல்லாமே உடைந்து விழுந்திருக்குது. அதே நேரம் அந்த ஆஞ்சநேயர் கோயிலை சுற்றி வர வந்து தண்ணி ஃபுல்லாகவே அரித்து அந்த மண் எல்லாமே போயிட்டுது. இந்த அளவுக்கு கோயில் தப்பினதே பெரிய விஷயமா இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பின்பக்கத்தையும் பாருங்கோ, அப்படியே தண்ணி உள்ளால பூந்து வெளியால் போயிருக்குது. அந்த அளவுக்கு வேகமாக தண்ணி பாஞ்சு இதால் போய் அந்த பின்பக்கம் இருந்த வயல் ஃபுல்லாகவே அடித்து கொண்டு போயிட்டுது. இப்படியே நாங்கள் தொடர்ந்து பயணிப்போம். வட்டக்கச்சி பிரதான வீதி துண்டிக்கப்பட்டதால் நிறைய மக்கள் அன்றாட வாழ் தேவைக்காக கிளிநொச்சிக்கு பஸ்களில் வந்து போகிறார்கள். மிகவும் சிரமப்பட்டவை. இந்த ஒரு மூன்று நாட்கள் மின்சாரமும் இல்லாமல் போக்குவரத்தும் இல்லாமல் அந்த மக்கள் மிகவும் இன்னல்களை சந்தித்தவை. அந்த விஷயமெல்லாம் மாறணும்னு சொல்லி சொன்னால் இந்த இடத்துல இப்போ நாங்கள் உங்களுக்கு வீடியோவில் காட்டிக்கொண்டு இருக்கிற இடத்துல ஒரு பெரிய அளவிலான ஒரு பாலம் ஒன்று அமைக்கப்பட்டால்தான், ஏன் நான் திருப்பி திருப்பி சொல்கிறோம்னு சொன்னால் அது செய்யப்படுமோ தெரியல எதிர்காலத்தில் அரசாங்கத்தால். ஒன்று செய்யப்பட்டால்தான் இந்த வீதி ஒவ்வொரு வருஷமும் காப்பாற்றப்படும் என்றதை திருப்பவும் அந்த அதிகாரிகள் கவனத்துக்கு தெரிவிக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ மழை பெய்ததால் அந்த இடம் எப்படி இருக்குது, நாங்கள் தற்காலிகமாக போட்டாலும் அந்த இடத்தால் நாங்கள் போகிறதுக்கு எவ்வளோ சிரமப்பட்டு நாங்கள் என்றதை நீங்கள் நேரடியாக பாருங்க.
நீண்ட நேரங்கள் காத்திருந்த பிறகு அந்த வீதியிலே வந்து சேறும் சகதியுமாக கார்கள் மிகவும் வழுக்கி வழுக்கி அந்த வீதியூடாக பயணித்து கொண்டிருக்கிறத நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் கார் வந்து கீழே எல்லாம் முட்டி சரியாக சேதாரம் ஆயிட்டுது. அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரோட்டில் வந்து கார் நேராக போக இல்லாமல் ஒரு பக்கத்தால் இழுத்து கொண்டு போக வலிக்கிட்டுது. அந்த கார் எவ்வளோ சிரமப்பட்டு போகுதுன்றதையும் நீங்கள் இதில் பார்க்கலாம். டிராக்டரே நிற்கிறீங்க.
இழுக்க போகுது.
யார் கதை? இல்லை, ஓகே. இது நாங்கள் ஏழாம் தேதி, அதாவது நேற்று நாங்கள் திரும்பி வந்து கொண்டிருக்கிறோம். அந்த நிலையில் இப்படி இருந்தது. தற்சமயம் அந்த வீதிக்கு ஏதாவது ஏற்பாடுகள் செய்திருப்பினும்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம். ஓகே, அந்த வீதியால் போகிறேன்னு சொன்னால் எதுக்கும் நீங்கள் அவதானமாக செல்வது. மோட்டர் சை மோட்டார் சைக்கிளில் போகிற ஆட்கள் வழுக்கிற நிலை காணப்படுறதால அவதானமாக செல்வது நல்ல மனு சொல்லி நாங்கள் தெரிவித்து கொண்டு இத்தோட இந்த காணொலியை நாங்கள் முடிச்சு கொள்கிறோம். மிகவும் சிரமப்பட்டு நாங்கள் ஒரு மாதிரி வந்து சேர்ந்துட்டோம். Okay, thank you.
சரி, ரோட்டு போட்டா அப்புறம்
கொண்டு போகுது பாத்தியா அங்கேயும் இங்கேயும் காரு. இன்னொரு மழை பெய்து விட்டுண்டா சரி. இப்போ மழை பெய்தா கஷ்டம். பெரிய மழை பெய்தா ஓகே.
பார்த்தீங்கன்னு சொன்னால் வட்டக்கச்சி பிரதான வீதி வந்து ஒரு நாள்லேயே எப்படி இருந்ததுன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. மீண்டும் இன்னொரு காணொலியோடு நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். மறக்காமல் புதுசாக யாராவது எங்கள் காணொலியை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க.